இருக்கும் இடத்திற்கேற்ப மாறும் மதிப்பு. ஒரு காட்டில் கோழி ஒன்று தன் குஞ்சுகளுடன் வசித்து வந்தது. ஒரு நாள் அது இரை தேடுவதற்காக தன் குஞ்சுகளை அழைத்துக் கொண்டு காட்டின் மையப்பகுதிக்கு சென்றது. அப்போது ஒரு பெரிய மரத்தின் கீழ் நல்ல வேலைப்பாடுடைய ஒரு தங்க நகை ஒன்று கிடந்தது. கோழிக் குஞ்சுகளுள் ஒன்று அந்த நகையை பார்த்து தன் தாயிடம் அதை சொல்வதற்காக ஓடியது. அம்மா, அம்மா, நான் என்ன கண்டுபிடித்திருக்கிறேன் என்பதை நீ பார்த்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவாய் என்று சொன்னது அந்த கோழிக்குஞ்சு. தாய்க்கோழியும் உடனடியாக சென்று அந்த மரத்தின் கீழ் இருந்த நகையை பார்த்தது. பின்னர் அது தன் குஞ்சுகளை பார்த்து பின்வருமாறு சொல்லியது: குழந்தைகளே, மனிதர்களுக்கு வேண்டுமானால் இந்த நகை விலை உயர்ந்ததாக இருக்கலாம். ஆனால் நம்மை பொறுத்தவரை ஒரு சிறு நெல்மணியானது இந்த நகையை விட அதிக மதிப்புடையதாக இருக்கிறது. எனவே இந்த நகையை பொருட்படுத்தாமல் இரை தேடுவதைத் தொடருங்கள் என்றது. இந்த கதையின் நீதி: ஒருவருக்கு ஒரு பொருள் மிகவும் மதிப்புடையதாக இருக்கலாம். ஆனால் அது மற்ற அனைவருக்கும் மதிப்புடையதாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை.